Good morning doctor.
Good morning. Oh, good morning. வாங்க உட்காருங்க.
டாக்டர் மோகன்ன்றது நீங்க தானே?
எஸ், நான் தான்.
ஓ, ரொம்ப சந்தோஷம். உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். கைராசிக்காரர்.
ம், என்னங்க இது? என்ன சார் இது? What is it? என்ன கையில?
வியாதி
ஏதாவது குடைச்சல் மாதிரி இருக்குதுங்களா?
என்னத்த சார் சொல்ல சொல்றீங்க? ஒரு நாளைக்கு இங்க வலிக்குது, ஒரு நாளைக்கு இந்த கையில வலிக்குது. பேர் போன டாக்டர்கிட்ட எல்லாம் காமிச்சிட்டேன். ஒருத்தராவது இது என்ன வலின்னு சொல்ல மாட்டேன்றாங்க. என்ன வலின்னு என்னதான் கேட்கறாங்க.
நானும் கொஞ்சம் டீட்டெயிலாக டெஸ்ட் பண்ண அப்புறம் தான் இதை பூர்ணமா குணப்படுத்த முடியுமா முடியாதான்னு சொல்லலாம்.
டாக்டர், எனக்கு நீண்ட நாள் உயிரோட வாழணுன்ற பேராசை இல்லை. ரெண்டு ஒரு நல்ல காரியங்கள் செய்யணும். அது வரைக்கும் இந்த வலி தெரியாம செஞ்சா போதும்.
அப்போ நீங்க எங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு 10 நாள் இருங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்து பார்க்கிறேன்.
ரொம்ப thanks.
Right.
நான் போயிட்டு வரட்டுங்களா?
போயிட்டோம். என்னங்க இது?
Consulting fees.
பரவாயில்லைங்க, வியாதி குணமான பிறகு நான் வாங்கிக்கிறேன்.
ஓ, நல்ல கொள்கை. சில டாக்டர்கள் வியாதி என்னன்னு பார்க்கறதுக்கே 100 ரூபாய் கேட்கறாங்க. அதனால கொடுத்தேன். வரட்டுங்களா?
ரைட்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
நான் தான் இன்ஸ்பெக்டர் சுந்தரம்.
ஓ, உட்காருங்க. உங்களுக்கு என்ன சார் உடம்பு?
எனக்கு உடம்புக்கு ஒன்றும் இல்லை சார். உங்ககிட்ட முக்கியமான விஷயமா தனிமையா பேசணும்.
ஓ, தாராளமா பேசலாமே. என்னம்மா, கொஞ்சம் பொறுத்து வாங்க. என்ன சார் விஷயம்?
இப்போ இங்க ஒருத்தர் வந்துட்டு போனாரு. அவர் எத்தனை நாள் இங்கே வர்றார்?
இன்னைக்கு தான் வந்தாரு.
அவர் பெயர்?
தெரியாது, விசாரிக்கல.
எந்த ஊர்? அவர் மறுபடியும் இங்க வருவாரா?
வரலாம்.
அவர் மறுபடியும் இங்க வந்தார் அவர் யார், எந்த ஊர், இதுக்கு முன்னால எங்க இருந்தார், இந்த விவரங்கள் எல்லாம் விசாரிச்சு எங்களுக்கு தகவல் கொடுக்க முடியுமா?
ஏன் சார், என்ன விஷயம்?
நாங்க ரொம்ப நாளா தலைமறைவா இருக்கிற ஒரு குற்றவாளியை தேடிக்கிட்டு இருக்கோம்.
ஓ
ஒருவேளை இது அவரா இருக்கலாம்னு நான் சந்தேகப்படுறேன்.
சார், சந்தேகத்தின் பேர்ல எந்த முடிவுக்கும் வர்றது ரொம்ப தப்பு. அதனால ஒருத்தருடைய வாழ்வே பாதிக்கப்படலாம்.
ரொம்ப கரெக்ட் டாக்டர். அதனாலதான் இந்த விஷயத்துல உங்க உதவியை நான் எதிர்பார்க்கிறேன்.
என்னை பொறுத்த வரையில அவர் ஒரு குற்றவாளியா இருப்பார்னு மனசால கூட நினைக்க முடியல. எதுக்கு நீங்களே அவர் நேர்ல விசாரிச்சு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கலாமே.
செய்யலாம் டாக்டர். ஒரு குற்றவாளி விடுவிக்கப்பட்டு விடலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது.
இது என் சொந்த வாழ்க்கையில் நான் கண்ட அனுபவம் டாக்டர். ஒரு குற்றம் செய்யாத நான் சுமார் 2 வருஷ காலம் சிறைவாசத்தை அனுபவித்தேன். அதனால் என் மனைவியையும் ஒரே மகனையும் நிரந்தரமாக பிரிந்திருக்கிறேன். இந்த நிலை மற்றவர்களுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்ற காரணத்தால் தான் இவ்வளவு விசாரிக்கிறேன். இது உங்களுக்கு சரி என்று பட்டால் உதவி செய்யுங்கள். நான் வருகிறேன். வணக்கம் டாக்டர்.
பொழுது விடிஞ்சு பொழுது போனா இந்த பொண்ணு பார்க்க வர்றவங்களுக்கு எங்களால பதிலே சொல்ல முடியல. எங்களுக்கு என்னமோ உங்க பிள்ளை மோகனுக்கு கொடுக்கணுங்கிறது தான் ஒரே ஆசை.
ரைட்.
முந்தி கேட்ட போது படிப்பு முடியட்டும்னு சொன்னீங்க. இப்ப படிப்பு முடிஞ்சு பிராக்டிஸ் ஆரம்பிச்சாச்சு. இனிமே
அதுல கல்யாண விஷயமா நான் இன்னும் மோகன் கிட்ட ஒன்றும் பேசல.
உங்க பிள்ளை விஷயத்துல நீங்க சொன்னாலே.
நானும் கல்யாண விஷயத்துல பிள்ளைகள் இஷ்டப்படி நடக்கிறதான் பெரியவங்களுக்கு மரியாதை.
சரி, அப்ப கேட்டு சொல்லுங்க.
ஆகட்டும், பையன் அபிப்பிராயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல நாளா பார்த்து நாங்களே உங்க வீட்டுக்கு வர்றோம்.
அப்ப வர்றது கொஞ்சம் சீக்கிரமா வந்தா நல்லது.
ஆகட்டுங்க.
அப்ப நான் வரட்டுங்களா?
வாங்க.
அம்மா.
என்னப்பா?
என்னம்மா அவங்க கிட்ட அப்படி பேச ஆரம்பிச்சிட்டீங்க?
ஏன்?
இதோ பாருங்க, இனிமே யாராவது என் கல்யாண விஷயமா பேச வந்தா எனக்கு பொண்ணு பார்த்தாச்சுன்னு சொல்லிடுங்க.
வந்தா என்னடா இது? ஓஹோ, அவங்களுக்காக சொல்றியா?
இல்லம்மா, உங்களுக்கு தான் சொல்றேன். எனக்கு பொண்ணு பார்க்க வேண்டிய சிரமத்தை உங்களுக்கு நான் கொடுக்கல.
அது இந்த காலத்து பிள்ளைங்க பொண்ணு பாக்குறதுல சிரமம் கொடுக்க மாட்டாங்க, பார்த்ததுக்கு அப்புறம் தான்.
யோ, சும்மா இருயா.
தம்பி, பொண்ணு யாரு சொல்லப்பா, சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிடுவோம்.
அம்மா சொன்னா மறுக்க மாட்டீங்களே?
சும்மா சொல்லு தம்பி, அப்பாவே சொல்லி இருக்கிறாரு பிள்ளைங்க இஷ்டப்படித்தான் கல்யாணம்னு. அப்புறம் என்ன?
ஆமாப்பா.
அம்மா வந்தம்மா, எங்க ஹாஸ்பிட்டல்ல சுமதின்னு ஒரு நர்ஸ் இருக்கிறா.
யாரு? நர்ஸா?
ஆமாம்மா.
அது டாக்டர் நர்ஸ், நர்ஸ் டாக்டர், கன பொருத்தம்.
அட சும்மா இருயா. ஏண்டா தம்பி, ஒரு ஜட்ஜி வீட்டு பிள்ளை போயும் போய் ஒரு நர்ஸியா கல்யாணம் பண்ணிக்கிறது?
அது ஜட்ஜி பிள்ளைக்கும் நர்ஸுக்கும் பொருந்தாது.
சும்மா இரியா நீ.
என்னங்க நீ வா சொல்றேன், வாங்க.
அம்மா,
என்னங்க கேட்டீங்களா உங்க பிள்ளை சொல்றத?
என்ன
ஆஸ்பத்திரியில யாரோ ஒரு நர்ஸ் இருக்காளா, அவளைதான் கட்டிக்க போறானா.
இருந்துட்டு போட்டுமே. ஏப்பா மோகன், உங்க அம்மா என்னமோ சொல்றாளே?
ஆமாப்பா.
அப்படியா? சால்ரி முடிச்சுட்டா போச்சு.
என்னங்க இது, நீங்களும் சேர்ந்துகிட்டு?
கனகம் சும்மா இரு. கல்யாணம்ங்கிறது ஆயிரம் காலத்து பயிர். அந்த விஷயத்தை பிள்ளைகள் அபிப்பிராயம் எப்படி விட்டு விடுறதா கரெக்ட்.
அது
ஏன்பா பெண்ணுக்கு தாயார் தகப்பனார் இருக்காங்களா?
அம்மா மட்டும்தான்ப்பா இருக்கிறாங்க. அவங்க கூட நம்ம ஹாஸ்பிட்டல்ல தான்.
ஐயோ பாவம், என்ன உடம்பு
சம்பந்தம் போய் வேலையை பாரு.
அது.
சரிப்பா, அப்ப நீ நம்ம வண்டி அனுப்பிச்சு பெண்ணுக்கு தாயார் அழைச்சிட்டு வர சொல்லு. நான் கிளப்புக்கு போயிட்டு வரேன்.
சரிப்பா.
யாரு? லட்சுமியா? வா லட்சுமி, இப்பவாவது உனக்கு வழி தெரிஞ்சதே. ஏதோ குழந்தை மோகன் மேல இருந்த பாசத்துல அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு இத்தனை வருஷமா இந்த வீட்டு பக்கமே வராம இருந்துட்டியே.
கண்ணை பாதுகாக்க இமை இருக்கும் போது கைக்கு என்னம்மா வேலை?
லட்சுமி, என்ன இருந்தாலும் உனக்கு கல் நெஞ்சுதாம்மா.
அப்படி என் மனசை நான் கல்லாக்கலைன்னா மோகன் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியுமா? பெத்தவளுக்கு இதை விட வேற என்னம்மா வேணும்? உங்க நிறைஞ்ச மனசுக்கு உங்களுக்கு ஒரு குறியும் வராதுமா.
லட்சுமி, என்ன இது? பிள்ளை இல்லாத பெருங்குறையே தீர்த்து வச்ச புண்ணியவதினி, எந்த தாயும் செய்யாத பெரும் தியாகத்தை செய்த நீயா என் கால விழற? லட்சுமி, நீ நல்ல சமயத்துலதான் வந்திருக்க. 10 மாசம் சுமந்து பெத்தவளாச்சு, உனக்கு அந்த பாக்கியம் இல்லாம போயிடுமா?
என்னம்மா விஷயம்?
நம்ம மோகனுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ண போறோம்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்மா. பொண்ணு எங்கம்மா பாத்திருக்க?
பொண்ணோட தாயாரை கூட்டிட்டு வரதான் கார் அனுப்பியிருக்கோம். அவங்க வந்ததும் நீயும் கூட இருந்து பேசி முடிவு பண்ணு.
அம்மா, இவங்கதாம்மா சுமதியோட தாயார்.
சரி, அப்பா கிளப்புக்கு போயிருக்காரு, நீ போய் சீக்கிரம் கூட்டிட்டு வா.
ஓ
லட்சுமி, நீ சங்கர் நர்சிங் ஹோம்லயா வேலை செய்யற?
ஆமாம்மா,
சுமதி யாரு?
என் பொண்ணுதாம்மா.
ஆ, உன் புருஷன் அங்கதான் இருக்காரா?
அதை ஏம்மா கேக்குறீங்க?
ஏ
அவர் குற்றவாளி இல்லைன்னு விடுதலையாகி எங்களை தேடி வீட்டுக்கு போயிருக்காரு. அங்கே எங்களை காணாம தேடி அலைஞ்சு கடைசியிலே ஒரு சத்திரத்தில் பார்த்தார். பார்த்தவர் என்னிடம் ஒரு வார்த்தை கூட பேசாம போயிட்டார். போனவர் திரும்பவே இல்லை.
ஏ
என் தலையெழுத்தம்மா. எவ்வளவுதான் ஒற்றுமையான தம்பதிகளாக இருந்தாலும் ஆண் பிள்ளைங்க மனசுல சந்தேகம் வந்துட்டா அதுக்கு விமோச்சனம் ஏது?
அவர் உன்னை சந்தேகப்பட காரணம்?
அப்போது கை குழந்தையாக இருந்த சுமதியை எம்மடியில் கண்டதுதான்.
சரிதான், புருஷன் ஜெயில, பொண்டாட்டி கையில குழந்தை. மானமுள்ள எந்த புருஷன் தான் இதே பொறுத்துக்கிட்டு அவளோட குடித்தனம் பண்ணுவான்?
அம்மா, அவசரப்பட்டு நீங்களும் அவரை போலவே முடிவு கட்டிடாதீங்க. உங்களுக்கு மோகன் எப்படியோ அப்படித்தான் சுமதி எனக்கு.
சுமதி உன் மகள் இல்லைங்கிறதுக்கு என்ன ஆதாரம்?
ஆதாரம் என் வயிற்றில் பிறந்தவனையே என் பிள்ளை என்று சொல்வதற்கு என்னிடம் ஒரு ஆதாரமும் இல்லையே.
ஓஹோ, ஆதாரம் தேடிக்கொள்ளத்தான் இந்த அநியாயத்தை செய்யறியா? மோகனிடம் நேரடியா சொந்தம் கொண்டாட வழி இல்ல, அதனால மகளை விட்டே வலை வீசி பிடிப்போம்னு பாத்தியா? ஏண்டி, மானத்தை தான் பறி கொடுத்தே, மனசாட்சி கூடவா இல்லாம போச்சு?
அம்மா, சுமதிக்கும் மோகனுக்கும் காதல் இருக்கிற விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது. ஒரு தாய் மனசார நினைக்க கூட முடியாத பாதகத்தை நான் செய்தேன்னு வாய்க்கூசாம சொல்றீங்களேம்மா, இது உங்களுக்கு நியாயமா?
வெட்கம் மானம் கெட்ட வேசி கூட இதுக்கு துணிய மாட்டாளே.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. இந்த வார்த்தையை யார் சொல்லக்கூடாதோ அவரே சொல்லிவிட்டார். மற்றவர்கள் சொல்வதை பற்றி நான் ஏன் கவலைப்பட வேண்டும்?
ஆமாண்டி, மானத்தையும் மனசாட்சியும் பறிகொடுத்த ஒரு விபச்சாரி எதற்கும் கவலைப்பட மாட்டாள்.
ஆமா, அனாதை குழந்தைகளை வளர்க்கும் அத்தனை பேருக்கும் அந்த பட்டம் பொருந்துமானால் நானும் விபச்சாரிதான்.
என்ன சொன்ன? செய்யறதையும் செய்துட்டு என்னையே திருப்பி கேட்கறியா? போ வெளியே. இனி எந்த காலத்திலும் இந்த வீட்டுல அடி எடுத்து வைக்க கூடாது.
போறேம்மா, போறேன். உண்மை என்னைக்காவது வெளிப்படும் போது உங்க அவசர புத்திக்காக நீங்களே வருத்தப்படுவீங்க.
யாரு? லட்சுமியா?
அம்மா,
என்னங்க உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்ன என்ன பயங்கர உலகமடா இது.
அம்மா,
மோகன், சுமதியை நீ மணக்க முடியாது, அவளை மறந்துடு.
அம்மா,
ஆமாப்பா, இது நடக்க கூடாது.
காரணம்
பொருந்தாத மனம்.
அவள் ஏழை என்பதனாலா?
மோகன், இதுக்கு மேல என்ன எதையும் கேட்காதே. இந்த ஜென்மத்தில் உனக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடக்காது, நடக்க கூடாது.
இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, எந்த ஜென்மத்திலும் என்னால் சுமதியை மறக்கவே முடியாது.
அப்படி இல்ல மோகன், எல்லாம் காரணத்தோட தான் சொல்றோம். நீ அந்த பொண்ணை மறந்துடு.
மோகன், எல்லாம் உன் நன்மைக்காக தப்பா சொல்றோம். நல்ல இடமா பார்த்து நாங்களே ஏற்பாடு செய்யறோம்.
அம்மா, உங்க விருப்பத்துக்கு மாறாக நான் இதுவரையில நடந்ததில்லை, இனிமேலும் நடக்க போறதில்லை. ஆனா உங்களை ஒண்ணு கேட்கிறேன், தயவு செய்து இனிமே என் கல்யாணத்தை பத்தின பேச்சே எடுக்காதீங்க.
மோகன்.
கனகா, என்ன சும்மா அவனை தொந்தரவு பண்ணிட்டு இருக்க? எல்லாம் அப்புறம் பேசலாம் வா.